இசையமைப்பாளர் GV பிரகாஷும் அவரது மனைவி சைந்தவியும் பிரிய உள்ளதாக அறிவிப்பு. திரைப்பட இசையமைப்பாளர் GV Prakash மற்றும் சைந்தவியும் விவாகரத்து செய்ய போவதாக தெரிவித்துள்ளனர். தமிழ் திரையுலகில் நடிகர் மற்றும் இசையமைப்பாளருமான GV பிரகாஷும் அவரது மனைவி பிரபல பின்னணி பாடகி சைந்தவியும் விவாகரத்து பெறப்போவதாக கடந்த சில வாரங்களாக சமூக வலைதளங்களில் தகவல் வெளியாகி வந்தது. இந்நிலையில் GV Prakash மற்றும் அவரது மனைவி சைந்தவியும் தங்களது பிரிவை அதிகாரப்பூர்வமாக நேற்று இரவு தெரிவித்துள்ளனர். தங்கள் சமூக வலைதள பக்கத்தில் பதிவு ஒன்று வெளியிட்டுள்ளனர். அந்த பதிவில் 11 வருட திருமண உறவில் இருந்து நாங்கள் விலகுவதாக முடிவு செய்திருக்கிறோம் எனவும், எங்களின் மன அமைதிக்காகவும் நன்மைக்காகவும் இந்த முடிவை இணைந்து எடுத்துள்ளோம் எனவும் தெரிவித்துள்ளனர். மேலும் அந்த பதிவில் 11 வருட திருமண உறவிலிருந்து நாங்கள் விலகுவதாக முடிவு செய்துள்ளோம் எனவும், எங்களின் மன அமைதிக்காகவும் நன்மைக்காகவும் இந்த முடிவை இணைந்து எடுத்துள்ளோம் எனவும் பதிவிட்டுள்ளனர்.